அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் நாற்பத்தி ரெண்டு, தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுவோம் என்பதை பற்றிய ஒரு அற்புதமான இறைவசனம், அல்லாஹ்வுடைய அறிவுறுத்தல். மக்களோடு மக்களாக கலந்திருக்கும் போதும் சரி, யாரும் இல்லாத தனிமையான சூழலில் நாம் இருக்கும் போதும் சரி, உண்மையான நல்லவர்களாக நாம் வாழ வேண்டும். அதுதான் இந்த காணொலியிட முக்கியமான நோக்கம். பாவங்களில் வெளிப்படையானதையும் இரகசியமானதையும் விட்டுவிடுங்கள். பாவத்தை செய்தோர் தாம் செய்து வந்ததன் காரணமாக தண்டிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆறாவது அத்தியாயம் நூற்றி இருபதாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இறைவனிடத்தில் கண்ணியத்துக்குரியவர்கள் என்ற பதவிக்கு சொந்தக்காரர்களாக மாற நாம முயற்சிக்க வேண்டும். அதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் கண்ணியத்துக்குரியவர் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறையச்சமுடையவர் தான் என்று பதிலளித்தார்கள். மக்கள் நாங்கள் அதை பற்றி கேட்க உங்களிடம் கேட்கவில்லை. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி என்றால் அல்லாஹுவின் தூதரான நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாம் மக்களில் கண்ணியத்திய கண்ணியத்துக்குரியவர் என்று சொன்னார்கள். இதை நீங்கள் புகாரில் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறாவது ஹதீஸில் பார்க்கலாம். யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வெளிப்படையிலும் தனிமையிலும் பயபக்தியுடன் வாழ்கிறாரோ அவரே மக்களில் கண்ணியத்திற்குரியவர்கள் என்றார்கள். மேலும் இறையச்சத்தின் முன்மாதிரி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிமையில் இருந்த போதும் கூட அல்லாஹ்வின் அருளால் தன்னுடைய கற்பை தன்னுடைய எஜமானியிடமிருந்து தற்காத்து கொண்டார். இவரும் மக்களில் கண்ணியத்துக்குரியவர் என்றார்கள். உலக மாந்தர்களிடத்திலும் பெரும் கூட்டத்திலும் நல்லவன் வேடம் போட்டு வாழ்ந்துவிட்டு நாம் இந்த உலகில் பெற துடிக்கும் அற்பத்திலும் அற்பமான இன்பத்திற்காக நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையை அசிங்கமானதாக மாற்றிவிடுமையானால் நம்மை அகல பாதாளத்தில் அதல பாதாளத்தில் தள்ளி மிக பெரும் இழிவை பெற்று தந்துவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னை படைத்த இறைவனிடத்தில் நான் கண்ணியத்துக்குரியவன் என்ற மகத்தான பட்டத்தை பெறுவதற்காகவே வாழ்நாள் முழுவதும் இயன்றவரை என்னுடைய வாழ்க்கையை பட்டை தீட்டிக் கொள்வேன், சீர்திருத்திக் கொள்வேன் என்ற வெளிப்படையான வாழ்க்கையிலும் அந்தரங்கமான தனிமையிலும் இறைவனுக்கு அஞ்சி நடப்பேன் என்ற சபதத்தை உளமாற நாம் ஏற்று நடக்க வேண்டும். எனவே தனிமையில் அல்லாஹுவை அஞ்சி வாழும் நன்மைகளை அல்லாஹ் நம்மை தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சி வாழும் நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் நான் பிரார்த்திக்கிறேன். அந்த பிரார்த்தனை மட்டும் போதாது, அந்த இறை அச்சம் என்பதை நாம் பூரணமாக நம்முடைய உள்ளத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் தவறு செய்யப்படும் போது அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதில் நாம் உறுதியாக நிலைத்து நிற்க முடியும்.